ஆருத்ரா வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. பஞ்சபூதங்கள், நடராஜர்னாலே பஞ்சபூதங்களை உள்ளடக்கியவர்.
பஞ்சபூதங்கள்
ஐ- ஐந்து பூதங்களும் அவருடன் தான் அடக்கம். அந்த ஐந்து பூதங்களும் நம்ம உடல் தான். மன்மதனை எரித்து ரதியை வந்து ரதி வந்து வேண்டுது வரம் கேட்பா, என் கணவரை எனக்கு மீட்டு கொடு. அப்ப மீட்டு கொடுத்த அந்த நன்னால் தான் நம்மளுடைய ஆருத்ரா சான். திருமண வைபவங்கள் இல்லாதவர்கள் இந்த ஆருத்ரா தரிசனம் காண்பது, வழிபாடு பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. இந்த ஆருத்ரா வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி நாலு கலைகளுக்கும் உரியவையார் நம்ம நடராஜர் தான். நம்மளுடைய ஆருத்ராவான நம்மளுடைய நடராஜர் தேவைப்படுறாங்க. அதனாலதான் நம்ம கலைகள் கற்றுக்கொள்ளும் இடங்களில் ஃபுல்லாவே நம்ம நடராஜர் வைப்பது மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த அறுபத்தி நாலு கலைகளுக்கும் உரிய நடராஜரை கொண்டு நல்ல திருமணம் நடக்கிற ஒரு குடும்பத்துல கொண்டு வைக்க கூடாது. ஏன்னா இங்க கலைநயம் மி மிகுதி ஆயிடுச்சுன்னா அங்க திருமண வாழ்க்கை உங்களுக்கு ஸ்பாயில் ஆயிரும். அதனால வீட்டுல வந்து நம்ம வந்து நடராஜர் சிலையை வைக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்.
நடராஜர் சிலை வைக்கக்கூடாது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒரு சிறப்பான பலன்கள் இருக்கு. ஆனா மார்கழி மாசத்துல வர திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இன்னும் கூடுதல் சிறப்பு இருக்கு. ஏன்னா அன்னைக்குதான் ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை தரிசனம் அப்படின்னும் நம்ம ஆருத்ரா தரிசனத்தை சொல்றதுண்டு. ஆருத்ரா தரிசனத்துக்கு அந்த குறிப்பிட்ட தினத்துல நம்ம விரத முறைகள் இருக்கிறதுனால என்னென்ன பலன்கள் இருக்கும்? ஏன்னா அந்த அப்பன் சிவனை வந்து அழகான நர்த்தனம் ஆடிய தினம் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த சிவனை நம்ம தரிசனம் பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன விரத முறைகளை இருக்கணும், அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, இது குறித்து தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்து விரிவான விளக்கங்கள் தரதுக்காக நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மா வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
ஒரு ஒரு நட்சத்திரமே ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுதான். ஆஹ் சிலது வந்து ஆஹ் நேரடியா கடவுளோட தொடர்பு இருக்கக்கூடிய நட்சத்திரம். அப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரம் தான் திருவாதிரை. கிட்டத்தட்ட அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பு வந்ததுன்னு சொல்லலாம் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
ஆஹ் இப்போ ஆடிப்பூரம்னா ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம், ஆனா திருவாதிரை வந்து சிவனுக்காக கொடுக்கப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த நட்சத்திரத்துல நம்ம ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிற ஒரு விழாவை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இதனுடைய தாற்பயம் என்ன? அன்றைய தினம் விரதம் இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் நம்ம நேயர்களுக்கு கிடைக்குங்கிறத சொல்லிக் கொடுங்க.
முதல்ல ஆருத்ரா வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. பஞ்சபூதங்கள், நடராஜர்னாலே பஞ்சபூதங்களை உள்ளடக்கியவர்.
பஞ்சபூதங்கள்.
ஐ- ஐந்து பூதங்களும் அவருடன் தான் அடக்கம். அந்த ஐந்து பூதங்களும் நம்ம உடல் தான்.
ம்
கண்ணு, மூக்கு, வாய், காது, நம்ம மெய், உடல், இது எல்லாமே சேர்ந்தது தான் நம்ம இது இது ஆக்டிவேட் பண்றது, இது செயல்படுத்துறது தான் நம்மளுடைய நடராஜர்.
ம் ம்
அப்ப இதோடைய செயல்கள் ஃபுல்லா எங்க இருக்கும்னா, இது எதன் இதோடைய மொத்த சாராம்சம் நம்ம இதயத்தில் இருப்பது. அதனால இதய துடிப்பினுடைய ஒவ்வொரு துடிப்புமே நம்ம நடராஜர் துடிப்பு தான். அப்போ அங்க இதயத்தில் வந்து நடராஜ நாட்டியம் ஒழுங்கா ஆடிச்சுன்னா நம்ம பஞ்சபூதங்களும் ஒழுங்காக இங்க நடனம் ஆடுகிறது. நம்ம மெய், கண், மூக்கு, வாய், காது இதெல்லாமே ஒழுங்கான நாட்டியத்தில் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இதில் ஏதாவது ஒன்று குறைபாடாக இருந்தால் நம்ம யாரு நம்ம நடராஜரை பிடித்தால் அது சரியாகப்படும் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த பஞ்சபூதங்கள் உள்ளடக்கிய இந்த பிரபஞ்ச சக்தி முழுமையும் அவருள் அடக்கம் அடக்கம். இப்ப அணு அணுவை தொலைத்து அணு அணுவாக தொலைக்கிறோம். தொலைக்கும் போது அங்கதான் நம்ம நிறைய சக்திகள் வெளிப்படுது. ஒவ்வொரு அணுவை தொலைக்கும் போது ஒரு சக்தி வெளிப்பாடு வருது. அதுல வந்து நம்ம கரெக்டான அணு தொலைக்கும் போது சில ஏற்றத்தாழ்வுகள், அதாவது அந்த பஞ்சபூதங்களும் ஏற்றத்தாழ்வுகளை இருக்கும்போது அதை சமநிலைப்படுத்துவதற்காக யார் வந்து நிப்பாருன்னா நடராஜரை வந்து உட்கார வச்சுட்டாருன்னா அது சமநிலையாக அந்த அணு அணுவாக தொலைக்கும் போது உள்ள விஷயங்கள் சரியாகும். அப்போ அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த நடராஜருக்கு, அதாவது சிவனுக்கு மிக ஒவ்வொரு தெய்வத்துக்கும் பிறப்புக்கு ஒரு நட்சத்திரம் கொடுப்பாங்க. ஒவ்வொரு தெய்வமும் பிறப்பின் ஒரு நட்சத்திரம் கொடுப்பாங்க. பிறப்பெடுக்காத ஒரு சிவனுக்கு ஒரு நட்சத்திரம் கொடுக்கணும், கொடுக்கப்பட்ட நட்சத்திரம் தான் திருவாதிரை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துடைய முக்கிய ஸ்பெஷல் என்ன தெரியுமானா, நம்ம மன்மதனை எரித்தார் இல்லையா, எரித்தார். மன்மதனை எரித்து ரதியை வந்து ரதி வந்து வேண்டுது வரம் கேட்பா, என் கணவரை எனக்கு மீட்டு கொடு. அப்ப மீட்டு கொடுத்த அந்த நன்னாள் தான் நம்மளுடைய ஆருத்ரா நாள், அந்த திருவாதிரை நட்சத்திரம், மார்கழி மாதத்தில் வர திருவாதிரை நட்சத்திரம். அப்போ அதனாலதான் பாத்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் மன்மதன் இருக்க மாட்டான். அதனால் நம்ம வந்து மார்கழி மாதத்தில் எந்த திருமணங்களும் வைக்காதீங்க. ஏன்னா மன்மதனுடைய செயலே அங்க இல்லை, அவ தவம் கிடைக்கிறா. யாரு? ரதிதேவி த தவம் கிடைக்கிறா.
ரதி.
அப்பங்கும்போது நமக்கு அங்க மன்மதனுடைய செயல் இல்லாத போது நீங்க எப்படி திருமணம் வைத்து உங்களுடைய சுபபோக வாழ்க்கைகள் வாழ முடியும்? அதனால அந்த மார்கழி மாதத்தில் திருமண வைபவங்கள் வேண்டாம், தவம் மட்டும் இருக்க தகுந்த மாதமாக வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு எடுத்திருக்கோம். அதனால நம்ம வந்து மன்மதன் எப்போ வரானா திருவாதிரை நட்சத்திரத்துல தான் உயிர் தெழுதுனால அதுக்கப்புறம் வரும் விசேஷ விசேஷங்கள் திருமண வைபவங்களும் நல்லா இருக்கும். இந்த ஆருத்ரா வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி பதிமூணாம் தேதி முழு பௌர்ணமியில் திருவாதிரை நட்சத்திரம் தோன்றுகிறது. அதில் வந்து நம்மளுக்கு ஆருத்ரா தரிசனம் நடக்கிறது. அந்த வழிபாடு பண்ணலாம். அப்போ இது வந்து என்னன்னா ஒரு கணவனுக்காக தவம் இருந்து கணவனை அடைந்த நாள் அப்படிங்கிறதுனால இங்க திருமண வைபவங்கள் இல்லாதவர்கள் இந்த ஆருத்ரா தரிசனம் காண்பது, வழிபாடு பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. இந்த ஆருத்ரா வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி நாலு கலைகளுக்கும் உரியவையார் நம்ம நடராஜர் தான். ஆஹ் நம்மளுடைய அறுபத்தி நாலு கலைகளை எல்லா இருக்கும் இடத்திலும் நம்ம நடராஜர் வைப்போம். ஏன் அப்படின்னா ஒரு கலையை நம்ம எடுக்கும் போது ஒரு ஸ்டாமினா குறையும். இப்போ பாட்டு பாடுறோம்னு நினச்சிக்கோங்களேன், நம்மளுக்கு மூச்சு பயிற்சி நல்லா இருக்கணும். அது வந்து எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு மற்ற கண்ணு காதுங்கிறத காற்று தத்துவம் நம்மளுக்கு நல்லா ஆக்டிவேட் ஆகணும். அப்போ அதை கொடுக்கணும்னா நம்ம நடராஜர் தான் அதை கரெக்டாக சமநிலைப்படுத்தி நம்ம மூச்சுடைய அவ்வளோ மூச்சு ஸ்பாயில் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அதை நம்ம கரெக்டாக நம்ம உடம்புக்கு தேவையான மூச்சையை வந்து நம்மளுக்கு ஸ்டா கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி நாட்டியத்துக்கு நமக்கு ஸ்டாம் உடம்புல உள்ள ஸ்ட்ராங்கான ஸ்ட்ரென்த் வேணும். இந்த மாதிரி ஒவ்வொரு கலைகளுக்கும் ஒவ்வொரு எனர்ஜி இழப்பு ஏற்படும் போது நமக்கு அந்த இடத்துல யார் தேவைப்படுறா? நம்மளுடைய ஆருத்ராவான நம்மளுடைய நடராஜர் தேவைப்படுறாங்க. அதனாலதான் நம்ம கலைகள் கற்றுக்கொள்ளும் இடங்களில் ஃபுல்லாவே நம்ம நடராஜர் வைப்பது மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால நம்ம பார்த்தீங்கன்னா இந்த கலைநயம் உள்ளவர்கள், நல்ல கலைநயத்தில் திளைச்சி இருப்பவர்களுக்கு திருமண வாழ்க்கை சரியாக செட் ஆகாது. ஒரு ஒரு சரியான திருமண வாழ்க்கைக்குள்ள அவங்களால லயிச்சிருக்க முடியும். ஏன்னா அவங்க கலைக்குள்ளேயே அர்ப்பணிக்கப்பட்டவர்களா கலையவே தேடிக்கொண்டு இருக்கிறதுனால அவங்களால திருமண வாழ்க்கைக்குள்ள அவங்களால சரியாக இருக்க முடியாது. இதுல இருந்து என்னன்னா இந்த கலை அறுபத்தி நாலு கலைகள் உள்ளவர்களுக்கு, அறுபத்தி நாலு கலைகள் லயிச்சு இருக்கிறவங்களுக்கு திருமணம் அங்க ஒரு பந்தத்துக்குள் முழுமையாக அவங்களால உட்கார முடியாத தன்மையில் இருப்பதினால் இங்க வந்து இந்த அறுபத்தி நாலு கலைகளுக்கு உரிய நடராஜரை கொண்டு நல்ல திருமணம் நடக்கிற ஒரு குடும்பத்துல கொண்டு வைக்க கூடாது. ஏன்னா இங்க கலைநயம் மி மிகுதி ஆயிடுச்சுன்னா அங்க திருமண வாழ்க்கை உங்களுக்கு ஸ்பாயில் ஆயிரும். அதனால வீட்டுல வந்து நம்ம வந்து நடராஜர் சிலையை வைக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்.
நடராஜர் சிலை வைக்கக்கூடாது.
ஆனால் நம்ம கோயில்ல போய் நடராஜருக்குடைய அலங்காரத்துல இருந்து அபிஷேகத்துல இருந்து எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த நடராஜருக்கு வந்து பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம் இது ரொம்ப விசேஷமானது. அதாவது நம்ம காலையில எந்திரிச்சு விடிய காலையில எந்திரிச்சு ஆஹ் பால் அபிஷேகம், தயிர் குளிச்சுட்டு கோயில போய் அந்த பால் தயிர் அபிஷேகத்தை பார்ப்பது மிக மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. அதே மாதிரி கலைநயம் மிக்கவர்கள் உங்களுக்கும் தனியாக ஸ்கூலோ இந்த மாதிரி கலை ஆஸ் இது அலுவலகங்கள் இருக்கிற இடத்தில் இந்த நடராஜருக்கு வேண்டிய பூக்கள் வைத்து அந்த ஆருத்ரா தரிசனம் அப்போ நீங்க வழிபாடு பண்ணலாம். பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம் எல்லாமே பண்ணி அவரை வந்து ரொம்ப மகிழ்விச்சிங்கன்னா உங்களுடைய கலையினுடைய இது வந்து ரொம்ப மேல மேலோங்கும் அப்படிங்கிறது தான். இது வந்து நம்ம ரொம்ப அற்புதமான கலையை வந்து பரதநாட்டியம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாட்டியம் அப்படின்னால பரதநாட்டியம் அந்த மாதிரி ஒரு நாட்டியத்தை முக்கியமான தமிழ்நாடும் கேரளா தான். இவங்க ரெண்டு பேர் தான் க இந்த இதை வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க அந்த ஆருத்ரா தரிசனத்தை. ஏன்னா இவங்களுக்கு தான் பரதநாட்டியம்லேருந்து இந்த எல்லா கதகளிலேருந்து எல்லாமே இவங்களுக்கு தான் அந்த நாட்டியத்து மேல் ஒரு ஈர்ப்பு. இவங்க கண்கள் அழகாக பேசும். அதனால இது வந்து அவ்வளவு ஒரு அற்புத சக்தி வாய்ந்த இடம்னால இவங்க வந்து ஆருத்ரா இதுக்கு வந்து இங்க வந்து ரொம்ப வலிமையான இதா இருக்கும் அப்படிங்கிறது. இந்த ஆருத்ரால வந்து பாத்தீங்கன்னா பச்சரிசி பச்சரிசியில் வெல்லம் கடை வைத்து திருவாதிரை களி கிண்டுவாங்க. இந்த திருவாதிரை களியுடன் சேர்ந்து அவுள் அவியல்னு சொல்லிட்டு ஒன்று அவியலும் வச்சு அவருக்கு படையல் வைத்து வழிபாடு பண்ணுவாங்க. அந்த அவியல் வைத்து வழிபாடு பண்ணும்போது அங்க வந்து நம்மளுக்கு அதுதான் அவருடைய பிரசாதமாக நமக்கு கொடுப்போம். பாத்தீங்கன்னா அந்த ஆஹ் நடராஜர்கிட்ட வந்து மிக பவர்ஃபுல்லான இவர் யாருக்காக அந்த நடராஜர் அவதாரம் எடுத்தாருன்னா பாத்தீங்கன்னா ஆஹ் வியாக வியாகபாதர் அப்படிங்கிறவருக்காகவும் பதஞ்சலி இவங்க ரெண்டு பேருக்காகவும் தான், இவங்க ரெண்டு பேருக்காகவே அவர் வந்து அவதாரம் எடுத்து வெளியே வந்தார் அப்படிங்கிறது தான் சொல்லுவோம். இந்த வியாகபாதர் பதஞ்சலி இவங்க ரெண்டு பேரும் வந்து நடராஜருடைய நாட்டியம் காணவே அவதரித்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த வியாகபாதர் வந்து புலியுடைய கால்களை பெற்றிருப்பார் அப்படிங்கிறது இருக்கும். ஆஹ் அதாவது பதஞ்சலி வந்து பாம்பினுடைய இது பெற்றிருப்பார் அப்படிங்கிறது. இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நடராஜருக்குள்ள பதஞ்சலியை பார்த்தீங்கன்னா யோகாசனம் பண்ணி தன் பாம்புங்கிறனால தன்னுடைய மூச்சு காற்றை ஃபுல் நேரடியாக யாருக்கும் அவர் வந்து குரு தீட்சையோ குருவுடைய முகத்தை காமிக்கவே மாட்டார்.
ம்
மறைமுகமாக தன்னுடைய திரை போட்டு தான் தன்னுடைய குருக்களுக்கு தன்னுடைய மாணவர்களுக்கு போதனைகள் வழங்குவார், உபதேசம் பண்ணியிருக்கிறார், தீட்சை கொடுத்திருக்கிறார். அதனால ஏன்னா அவரால் நேரடியாக வாங்க கொடுக்க முடியலன்னா அந்த பதஞ்சலி முனிவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மூச்சு காற்று ஃபுல்லாவே விஷத்தன்மையாக இருக்கும். அதனால அவர் விஷம் தாக்கிருன்னு சொல்லிட்டு ப இது பண்ணுவார். இவங்க அதே மாதிரி இவர் எப்படின்னா வியாதபாதர் வந்து அதாவது தேன் மொய்க்காத பூக்களை நடராஜருக்கு சமர்ப்பிக்க வேணும்னு சொல்லிட்டு தன் காலை வந்து புலியுடைய காலாக மாற்றினார் அப்படிங்கிறது தான். அந்த மாற்றி அந்த தே அந்த பூக்களை பறித்து கொடுத்தார் அப்படிங்கிறது உண்டு. அப்ப அவ்வளவு நடராஜர் மேல் வந்து அவ்வளவு ஐக்கியமானது. அதனால நம்ம வந்து நடராஜருடைய வழிபாடு, இந்த ஜீவ சமாதி இதெல்லாம் சேர்ந்து உங்களுடைய வழிபாடு பண்ணும்போது அந்த ஆருத்ரா தரிசனம் வந்து உங்களுக்கு மிக பெருமையான மிக வலிமையான சக்தியை கொடுக்கும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே இங்க இவங்க இவருக்காகவே நடராஜர் உருவான மாதிரி ஒரு இது காமிக்கும். ஏன்னா இவங்க கண்ணு முன்னாலதான் நடராஜ தோற்றம் காமிச்சு கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம இவங்களுடைய வழிபாடை எடுத்து வியாதிபாதரும் வியாக்கியபாதரும் இவங்க குலது பஞ்ச பதஞ்சலி முனிவர் குலதையும் எடுத்து வழிபாடு பண்ணிட்டு நம்ம ஆருத்ரா தரிசனமும் பண்ணும்போது முழுமையான ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம்.
பதஞ்சலி முனிவரும். நிச்சயமாம்மா. நீண்ட நாள் குழந்தை வரம் கேட்கிறவங்களுக்கும் ஆருத்ரா தரிசனத்துல ஆஹ் சிவபெருமான தரிசனம் பண்ணும்போது கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்களே, அதற்கான வழிமுறைகள் இருக்கா?
ஆமா, குழந்தைகள் அதுதான் சொன்னேன், மன்மதனை அழித்ததுனால அது வந்து அந்த இது இருக்கிறதுனால இங்க வந்து க கணவன் மனைவி ஒற்றுமை வந்து ரொம்ப ரதி வந்து மன்மதனோட சேர்ந்தவுடன் உருவாகின ஒரு விஷயம் இல்லையா, ஒரு உணர்வுபூர்வமான விஷயங்கள் ந- நடக்கிறது. அதனால் இங்க வந்து ஒரு ஒரு பெண் வந்து ரொம்ப ஆளும் திறமை பெற்றிருந்தால் அங்க வந்து கணவன் வந்து இதாகும், ரொம்ப டவுன் ஆயிரும்.
டவுன் ஆயிடுவாரு.
அவங்களுக்கு ஆண் தன்மை குறைவாக இருக்கும். பெண் வந்து ரொம்ப அதிகாரத்தன்மை, சூரியனுடைய காரகத்துறை பவரா எடுத்துட்டானா ஆண் வந்து ரொம்ப டவுன் ஆவான். அப்போ இதை சம சரி சரி நம்ம சரிசமமாக பண்ணும் பண்றதுதான் நம்ம ஆருத்ரா தரிசனம்.
ஆருத்ரா
அதனால இந்த ஆண் பெண் சரியான ஒரு ஆண் வந்து ஆளும் தன்மையாகும், பெண் வந்து அவனுக்குள் அடங்கினால் அங்க வந்து முழுமையான ஒரு இல்லற சுகம் கிடைக்கும். அதுதான் அழகான ஒரு உறவு. நீங்க ஒன்னே பெண் பெண்ணை பத்தி நீங்க இதா பேசாதீங்க, அடிமை இங்க அடிமை இல்லை, ஒரு ரிலேஷன்ஷிப்ல வந்து அடக்கம் அப்படிங்கிறது.
ரிலேஷன்ஷிப்.
அந்த அடங்கினால்தான் அந்த ஆணுக்கு ஒரு மதிப்பு. அந்த அடக்கத்தை தான் இந்த ஆருத்ரா தரிச தரிசனத்தில் நம்ம எடுத்துட்டு சொல்றது. அதனால அந்த ஒரு உங்க வீட்டில் வந்து சுக்கிரனுடைய தன்மை அதிகமாக இருந்து சூரியனுடைய தன்மை குறைவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கிய அளவு கம்மியாக இருக்கும். ஏன்னா சூரியன் வந்து ஒளிப்பட்டால் தான் ஒரு உயிரை தோற்றுவிக்க முடியும். அந்த உயிரின் அளவு குறையும் போது உங்களுக்கு ஆஹ் குழந்தை பாக்கிய தன்மை குறைவாக இருக்கும். அப்போ அந்த உயிரின் தன்மை அதிகமாக இருக்கிறது நடராஜர் வந்து அதை சமநிலைப்படுத்த தன்மையாக இருப்பார். அதனால அங்க போயிட்டு வந்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்குள்ளது மிக பவரா இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
நிச்சயமா நீங்க ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருந்தீங்க அழகா ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறதே வந்து எல்லாத்தையும் சமநிலைப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆம்.
சோ ஆண் பெண் இருவருடைய மனமும் ச சமநிலை பெற்று அங்க வந்து ஒரு குழந்தை பாக்கியம் உருவாகணும் அப்படின்னு நினைச்சா கட்டாயமா அவங்களும் ஆருத்ரா தரிசனம் பண்ணலாம். விரத முறைகள் பத்தியும் கொஞ்சம் சொல்லிடுங்கம்மா.
அதாவது விரதம் வந்து பாத்தீங்கன்னா காலையில குளிச்சுட்டு நம்ம அந்த அபிஷேகங்கள், அந்த பால் தயிர் எல்லாம் கொண்டு போய் வாங்கி கொடுத்துட்டு அந்த அபிஷேக முறைகளெல்லாம் பார்த்துட்டு காலை பொழுது உணவு உட்கொள்ளக்கூடாது. காலை உணவு உட்கொள்ளாமல் திருவாதிரை களியும் அவியலும் மட்டும் மத்தியானம் செஞ்சு அதை சாப்பிட்டுட்டு நான் ஈவினிங் வந்து பால் பழம் மட்டும் சாப்பிட்டு, ரொம்ப ஹெவியான விரத முறைகள் இதில் இல்லை.
இல்ல,
அதனால மதியானம் வந்து அந்த திருவாதிரை களி களியும் அவியலும் மட்டும் சாப்பிட்டுட்டு ஈவினிங் பாலும் பழமும் சாப்பிட்டு அந்த ஒரு இதுதான், அவ்வளோதாங்க விரதங்கிறது. அதை முடிச்சுட்டு தரிசனம், அந்த பாலும் ஆஹ் தயிரும் அபிஷேகத்தை பார்க்கறதே பெரிய விசேஷம்.
ஆனா இங்க ஆருத்ரா தரிசனம் தான் முக்கியம், பாக்கியம். ஸோ அந்த பாலும் தயிரும் வாங்கி கொடுத்து நாம வந்து சிவபெருமானுடைய தரிசனத்தை காலையிலே பெற்றுட்டோம்னா கேட்ட வரத்தை ஆஹ் இல்லை அப்படின்னு சொல்லாம கொடுக்கக்கூடிய ஒரு வல்லவர் அப்படின்னு சொல்லலாம் நம்மளுடைய சிவபெருமான்.
ஆமா,
ஆஹ் கெட்டவங்களுக்கே கொடுப்பாரு, நம்ம கொடுக்க மாட்டாரா? நிச்சயமா கொடுப்பாரு.
கண்டிப்பா.
ஸோ எல்லாருமே வந்து ஆருத்ரா தரிசனத்தை கண்டு மகிழுங்க. உங்களுக்கும் உங்களுக்கு ஏதாவது கோரிக்கைகள் இருந்தா நிறைவேறக்கூடிய ஒரு நன்னாளா ஆருத்ரா தரிசன நாள் அமையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அற்புதமான விளக்கங்கள் நம்ம நேயர்களுக்காகவே கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றிமா.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.